மேக் அமெரிக்கா கிரேட் அகெயின் என்ற கூட்டமே அவருக்கு வச்சிருக்கிற பேர் you turn Trump அப்படின்ட்டு. அந்தர்பல்ட்டி அடிக்கிறதுல அவர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு நான் சொல்லல, அமெரிக்கன்ஸே சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அமெரிக்க ஜனாதிபதிகள்லேயே கம்பேர் பண்ணி பார்த்தா he is becoming some kind of a non performing asset. உள்நாட்டிலையும் மக்களை அவரால் திருப்திப்படுத்த முடியல. வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சவங்க எல்லாருக்கும் இதே தான் நிலைமை. வாய் புளித்ததும் மாங்காய் புளித்ததெல்லாம் பேசக்கூடாது. அமெரிக்க அதிபராக இருந்தால் கூட அவரும் வந்து எது பண்ண முடியுமோ அது மாத்திரம்தான் பேசணும். அவர் ஒரு பிரச்சனைக்கும் அவருக்கு சொல்யூஷன் தெரியல. ஒரு பிரச்சனை கிளப்பி விடுறது, அதை அப்படியே விட்டுறது, அடுத்த பிரச்சனைக்கு போயிடுறது. அமெரிக்கா கேடு கெட்டு போனா என்ன, ஒரு பக்கம் அமெரிக்காவை சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ஒசாமா பின் லாடனையே நாட்டில் ஒழிச்சு வச்சவங்க. tehreektaliban பாகிஸ்தான் சொல்லிட்டு பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு குரூப் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. ஸோ tehreektaliban உருவாகிறதுக்கு காரணமே வந்து பாகிஸ்தான் தான்.
இளைய பாரத நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம நேர்காணலில் நம்ம சிறப்பு விருந்தினர் defence expert doctor Niranjan sir அவர்கள் தான். சார் வணக்கம் சார்.
வணக்கம், ஜெயஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார். சார் ஆக்சுவலாக ட்ரம்ப் அவர்கள் வந்து இந்த மாதிரி தௌசண்ட் டாலர்லேருந்து ஹண்ட்ரட் தௌசண்ட் டாலரா ஒன் லேக் டாலர்னு சொல்லலாம் சார். அதை வந்து இப்போ டாக்டர்ஸ்க்கு மட்டும் கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு விதிவிலக்கு கொடுத்துருக்காரே சார். அப்போ அவங்களுக்கு தேவைன்னா வந்து நீ விதிவிலக்கு கொடுத்துருவ.
நெக்ஸ்ட்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் கிடையாதுன்னு அதுக்கு நெக்ஸ்ட்டு அவங்களுக்கு கிடையாது, இவங்களுக்கு கிடையாது.
ஆ அதான் சார்.
ஏன்னா அமெரிக்காவில் டாக்டர்கள் வந்து பஞ்சம் இருக்குது.
ம் அதான் சார், அவங்களுக்கு தேவைன்னா வந்து போட்டுக்குவாங்க, தேவையில்லைனா போட்டுக்க மாட்டாங்களா?
இது என்ன காட்டுதுன்னா ட்ரம்ப்புக்குன்ட்டு அவருக்குன்ட்டு சொந்தமாக சுயபுத்தி இல்லை. நான் ஏற்கனவே சொன்னதான் திரும்பி சொல்கிறேன்.
ஏதோ ஒரு வியாதி இருக்கு.
அவர் வந்து ஏதோ ஒரு மனநிலை பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. அவரின் சுய சிந்தனையுடன் இயங்கக்கூடிய தன்மை வெகுவாக குறைந்துள்ளது. அவரால் எந்த டெசிஷனும் ஒழுங்காக எடுக்க முடியல. இன்ஃபேக்ட் அவரோட கான்ஸ்டுவன்சி, அவரோட supporters, MAGA make America great again என்ற கூட்டமே அவருக்கு வச்சிருக்கிற பேர் you turn Trump அப்படின்ட்டு. ஸோ அவர் முந்தின நாள் நைட்டு சொல்றதை மறுநாள் காலைல சொல்றது இல்லை. அந்தர்பல்ட்டி அடிக்கிறதுல அவர் ஸ்பெஷலிஸ்ட்னு சொல்லிட்டு நான் சொல்லல, அமெரிக்கன்ஸே சொல்றாங்க. யூஎன்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் இந்தியாவால தான் யுக்ரைன் போர் வருதுன்னாரு. இப்போ China வையும் சந்தடி சாக்கில் உள்ளே எடுத்துட்டாரு. China வும் இந்தியாவும் எண்ணெய் வாங்குறதுனால தான் யுக்ரைன் போர் நீடிச்சிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் எனக்கு போன வாரம் தான் தெரிய வந்தது, நேட்டோ கூட அவங்க தான் எண்ணெய் வாங்குறாங்கன்ட்டு. அப்போ ஒன்றுமே தெரியாமல் இத்தனை நாளாக பிர ஜனாதிபதியாக எப்படி இருந்திருக்கீங்க? அப்போ உங்களுக்கு பீட்டர் நவரோன்னு ஒருத்தர் இருக்கார், அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? ஸ்காட் பெசன்ட்னு சொல்லிட்டு ஒரு செக்ரட்டரி ஆஃப் ட்ரெஷரி, உங்களோட நிதியமைச்சர், அவருக்கு தெரியாதா? இல்லை ரூபியோ உங்களோட ஃபாரின் செக்ரட்டரி, அவருக்கு தெரியாதா? இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? அப்போ அவங்க சொல்கிறத ஒன்றும் நீங்கள் கேட்கறது இல்லையா? இல்லை அவங்க உங்களை அப்ரோச்சே பண்ண முடியலையா? இல்லை நீங்கள் உங்கள் தனி உலகத்தில் நீங்கள் இருக்கீங்களா? இதில் வேலை பேராசெட்டமால் சாப்பிட்டா குழந்தைங்களுக்கு வந்து ஆட்டிசம் வந்துடும்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்து அதை பேசி உள்நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. So is suffering from verbal diarrhoea அப்படின்வாங்க. என்ன பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியல, வாய்க்கு வந்ததை பேசி பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு நான் சொல்லிங்க. இதை வந்து வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் சொல்லுது, வாஷிங்டன் போஸ்ட் சொல்லுது, சிஎன்என் சொல்லுது, நியூயார்க் டைம்ஸ்.
நியூயார்க் டைம்ஸ் சொல்லியே சார், அவங்க
இங்கே இருக்கிற பிடிக்கிறவங்களுக்கு எதெல்லாம் வந்து இருக்கோ அதெல்லாம் வந்து அவர் அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் ஃபாக்ஸ் நியூஸே அவரை கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. அது ரிப்பப்ளிகன் பார்ட்டியோட அன்அஃபிஷியல் நியூஸ் சேனலு, அவங்களும் கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. So Trump is losing the plot within America. அவரோட செயல்பாடுகள், உதாரணத்துக்கு ரஷ்யா கூட புட்டின் வந்து போனப்போ எக்ஸான் மொபைல் வந்து அவங்களோட காசு ஒரு நாலு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் வந்து ரஷ்யாவில் மாட்டிக்கிட்டு இருக்கு, அதை பார்த்து கொஞ்சம் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு புட்டின் கிட்ட கெஞ்சிருக்காரு. எக்ஸான் மொபைலும் வந்து ரஷ்யாவும் ரோஸ்னெஃப்ட், அதாவது ரஷ்யாவோட எண்ணெய் நிறுவனமும் ஒரு அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கு நீங்கள் தான் வழிவகுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ நீ வாங்கினா தப்பு இல்லை, மற்றவங்க வாங்கினா தப்பு. அப்போ அமெரிக்காவுக்கு நாலு பில்லியன் லாஸ் ஆனால் கூட அமெரிக்கன் கம்பெனிக்கு அது பெரிய லாஸ். மற்ற நாடுக்கு கோடி கணக்கில் லாஸ் பண்ணால் கூட அது உனக்கு கவலை இல்லை. இதால் என்ன உண்டானா பல நாடுகள் அமெரிக்காவை இன்னைக்கு வந்து சந்தேக பார்வையுடனும் ஒரு அமெரிக்கா மீது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலைமை ஒன்று உருவாயிட்டிருக்கு. இன்னைக்கு யூரோ செதறி கிடக்கு, யூரோப்பியன் யூனியன், நேட்டோ பயந்து போயிருக்கு. இன்னும் சொல்ல போனால் யுக்ரைனுக்கே வந்து இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியாமல் முழிச்சு முழி புதுங்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு இடத்துல ஒரு இலக்கை நோக்கி அவர் பயணிக்க மாட்டேங்கிறார். எல்லா இடத்துலையும் அங்கே நெருப்பு, இங்கே நெருப்பு, இங்கே நெருப்பு, ஈரானை போய் அடிக்க விடுறது, திரும்பி ஆப்கானிஸ்தானில் வந்து எனக்கு பேஸ் வேணும்னு கொடுத்ததை திருப்பி கேட்கறது, பாகிஸ்தானில் போய் கோதார் போர்ட்டு அங்கே எண்ணெய் இருக்குது எனக்கு கோதார் போர்ட் வேணும்னு கேட்கறது, எனக்கு China தான் முதல்ல டார்கெட்டு அதனால தான் பாக்ராம் வேணும்னு சொல்கிறது, என்னென்னவோ எதென்னவோ பேசுறது. லிஃப்ட் ஒர்க் பண்ணலாம் கூட எனக்கு எதிராக சதி நடக்குதுன்னு சொல்கிறது, யூஎன்ல மைக் ஒர்க் பண்ணலன்னா எனக்கு எதிராக நிறைய சதிகள் நடக்குதுன்னு சொல்கிறது, இது மாதிரி நிறைய பேசுகிறாரு அவர். ஆனால் நிறைய பேசுகிறாரு, ஆனால் அதில் அர்த்தமில்லாத பேச்சு நிறைய இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அமெரிக்க ஜனாதிபதிகள்லேயே இன்ஃபேக்ட் அவரையும் சேர்த்து ஃபர்ஸ்ட் டேர்மையும் சேர்த்து எடுத்து கம்பேர் பண்ணி பார்த்தா I think he is becoming some kind of a non performing asset for U S, N P A மாதிரி மாறிட்டு வர்றாரு. அமளி, குழப்பம், பிரச்சனை, இதை எல்லாத்தையும் ஏற்படுத்துவதில் ட்ரம்ப் வந்து வல்லவராகவும் சிறந்தவராகவும், இன்னும் சொல்ல போனால் உலக அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வித்திடுவ வித்திடுவராகவும் செயல்பட்டு கொண்டு இருக்கிறார் தவிர்த்து ஒரு வல்லரசின் தலைவராக அவரின் செயல்பாடுகள் இல்லை என்பது மறுபடியும் இந்த U Turn லாட்ரி சிஸ்டமை ஒழிக்கிறேன், அதாவது H one B visa allot பண்ணுறதுக்கு லாட்ரி சிஸ்டம் அதை வந்து இப்போ வேணான்னு சொல்கிறது, இவரே அறிவிக்கிறது, மறுநாள் இவரே இல்லை. ஏன்னா எங்கள் கோர்ட்டுக்கு போயிடுச்சுன்னா சுப்ரீம் கோர்ட்டுக்கு, யூஎஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அது தள்ளுபடி பண்ணிடுச்சுன்னா அப்போ என் அதிகாரம் போயிடுமே. ஸோ உள்நாட்டிலையும் மக்களை அவரால் திருப்திப்படுத்த முடியல. வாக்குறுதிகளை அள்ளி தெளிச்சவங்க எல்லாருக்கும் இதே தான் நிலைமை. ஆக நான் சொல்ல வர்றது என்னவென்றால், வாய் புளித்ததும் மாங்காய் புளித்ததெல்லாம் பேசக்கூடாது. அமெரிக்க அதிபராக இருந்தால் கூட அவரும் வந்து எது பண்ண முடியுமோ அது மாத்திரம்தான் பேசணும் அவர். ஸோ வாய்க்கு வந்ததை பேசிடுறது, வாய்க்கு வந்ததை பண்ணிடுறது, மற்ற நாடுகளை சண்டைக்கு வலிக்கிறது, வெனிசுலா கிட்ட போய் சண்டைக்கு போகிறது. அதாவது உள்நாட்டில் அவருக்கு இருக்கக்கூடிய அதிருப்தி, அவர் மேலே இருக்கக்கூடிய அதிருப்தி, அவர் மேலே இருக்கக்கூடிய அவநம்பிக்கையை அவர் சரிப்படுத்துக்கிறதுக்கு ஆயிரம் பிரச்சனைகளை கிளப்பி விட்டுட்டு இருக்காரு வெளிநாடுகளில். ஆனால் ஒரு பிரச்சனைக்கும் அவருக்கு சொல்யூஷன் தெரியல. ஒரு பிரச்சனை கிளப்பி விடுறது, அதை அப்படியே விட்டுறது, அடுத்த பிரச்சனைக்கு போயிடுறது. இதுதான் அவர் அவரோட போக்கா இருக்கே தவிர்த்து is unable to find a proper solution to America's crisis.
Sir, நீங்கள் சொன்னீங்க இந்த ஆப்கானிஸ்தானில் வந்து அவருக்கு வந்து திடீர்னு ட்ரம்ப் வந்து ஏர்பேஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்ற மாதிரி.
அதுவும் யூ யூகேயோட பிரதமர் கூட நின்றுட்டு கீர் ஸ்டைமர் கூட அவர் முழிக்கிறார் பேந்த பேந்த, என்னடா இது நம்மளையும் சேர்த்து இழுப்பார் போல இருக்கு அப்படின்னு. ஏன்னா யூகேயோட பொருளாதார நிலைமை அவ்வளோ மோசமா இருக்கு, நீ இழுக்கிறது இல்லாமல் என்னையும் சேர்த்து ஏன் இழுக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் பார்க்குறாரு. அவர் பாக்ராம் ஏர் பேஸை திருப்பி கொடுன்னா நீ தானே விட்டு போன, எதுக்கு திருப்பி கொடுக்கணும்னா China வந்து என்னோட எதிரி, China வோட இது வந்து நான் டார்கெட் பண்றதுக்கு எனக்கு பாக்ராம் வேணும். ஸோ ஒரு பக்கம் பாக்ராம் வேணும், இன்னொரு பக்கம் பாகிஸ்தான்ல China வந்து வெளியே போயிடணும், இன்னொரு பக்கம் வந்து ரஷ்யாவை நான் டார்கெட் பண்ணணும். ஆனால் அங்கே இருக்க தாலிபான் இவருக்கு சாதகமாக இருக்கான்னு பார்த்தா இல்லை. zabiullah முஜாஹிதுன்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்போக்ஸ் பர்சன், அதிகாரப்பூர்வமான நிருபர், ஆப்கான் அரசின் பிரதிநிதி, அவர் என்ன சொல்லியிருக்காரு, இதெல்லாம் நடக்காது, அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படின்ட்டு இருக்காரு. அதே சமயத்தில் அவங்களோட ஃபாரின் மினிஸ்டர் அமீர் கான் மட்கி அவரும் அதே தான் சொல்லியிருக்காரு. இன்னும் அவங்களோட சுப்ரீம் லீடர் அகுன்சாதா, ஹபீதுல்லா அகுன்சாதா, அவரும் வந்து என்ன சொல்றாருன்னா, வெளிநாட்டு எந்த நாடாக இருந்தாலும் அமெரிக்காவில் கால் எடுத்து வைத்தால் அவர்களுக்கு இது வந்து சிவக்கடங்காக மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிச்சிருக்காங்க. ஏன்னா உண்மை அதுதான். ஆப்கானிஸ்தான்ல சோவியத் ரஷ்யா அழிவுக்கு ஆப்கானிஸ்தான் காரணமாக இருந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தான்ல இனி பாகிஸ்தானை கூட பார்த்து அஞ்சுகிறது ஆப்கானிஸ்தானை பார்த்து. ஸோ நீ வந்து ஆப்கானிஸ்தான்ல வந்து படையெடுக்கிறீங்க, நீங்க உள்ள போகணும்னு நினைக்கிறீங்க, ஆப்கானிஸ்தானை கட்டுப்படுத்த நினைக்கிறீங்கன்னா, ஆப்கானிஸ்தான் வந்து இயல்பான ஒரு நாடு மாதிரி நாடு இல்லை. அவன் பத்து ரூபா ட்ரெண்டில் உட்காந்துட்டு சண்டை போடுவான். நீ இப்போ அஞ்சு மில்லியன் டாலர் எக்யூப்மெண்ட்டை தூக்கிட்டு போய் அங்கே வச்சிருப்ப, அடிச்சான்னா சும்மாவே அவன் ஆடுவான். அவனுக்கு வேற இருக்கிற வெப்பன்ஸ் எல்லாம் விட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்ட. இப்போ அவங்ககிட்ட வெப்பன்ஸ் இருக்கு. அது பாகிஸ்தானை வச்சுக்கிட்டு பண்ணணும்னாலோ இல்லை ஈரான் ஆப்கானிஸ்தானோட உறவை மேம்படக்கூடாது அப்படின்னு சொல்ற காரணமாக இருக்கலாம், இல்லை China வுக்கு வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய இருப்பை வீக் பண்ணுறதுக்காக இருக்கலாம், இல்லை தாலிபான் தாலிபானுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு தோஹா உடன்படிக்கைன்னு ஒன்று எட்டி ரெண்டாயிரத்தி இருபதுல இருபத்தொன்னில் தாலிபான் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த அமெரிக்க தூதர் வந்து முக்கியமான தூதரக அதிகாரி, அதாவது ட்ரம்ப்போட தூதராக வேலை செய்த கலித் ஜலமே அவர் அவர் வந்து இப்போ ஆப்கானிஸ்தானுக்கிட்ட போயிட்டு பேசியிருக்கார், பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கார். எதுக்குடான்னா அங்கே இருக்கக்கூடிய சில வளங்களை நாங்கள் எடுக்கணும், எங்கே போனாலும் வளத்தை சொல்கிறது ஒரு காலத்தில் பிரிட்டிஷ்காரன் பண்ணதை இன்றைக்கி நீங்கள் பண்ணோன்னு பார்க்குறீங்க, காப்பரை அதை இதை மைன் பண்ணணும், ஆனால் அதுக்கு பேஸ் தேவை. ஃபஸ்ட்டு நீ உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறேன், அதுக்கப்புறம் தானே நீ மைனிங்கே பண்ணுவேன். So it's not going to happen. If America is going to invade Afghanistan, it will be a Waterloo. நெப்போலியனுக்கு எப்படி வாட்டர்லூவோ, ஹிட்லருக்கு எப்படி லெனின்கிராடோ, அதாவது பேட்டில் ஆஃப் லெனின்கிராட் அப்படின்வாங்க, ஹிட்லருக்கு எப்படியோ, அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு பேட்டில் ஆஃப் டாக்கா எப்படியோ, இன்னும் ஆப்ரேஷன் சிந்தூர் எப்படியோ, ரஷ்யாவுக்கு எப்படி பேட்டில் ஆப்கானிஸ்தானோ, ஏன் அமெரிக்காவுக்கே வியட்நாம் எப்படியோ, இன்னொரு அமெரிக்கா வந்து இன்னொரு வியட்நாமை சந்திக்க ஆப்கானிஸ்தானில் நேரிடும். பாகிஸ்தான் அவன் பாட்டுக்கு பிரச்சனை வந்ததுன்னா அவன் காசை வாங்கி போட்டுக்கிட்டு அவன் சம்பாதிக்கிறதுல தான் அவன் பார்ப்பானே தவிர்த்து அமெரிக்கா எக்கேடு கெட்டு போனா என்ன? ஒரு பக்கம் அமெரிக்காவை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் ஒசாமா பின் லாடனையே நாட்டில் ஒழிச்சு வச்சவன் அவன் பாகிஸ்தான். ஸோ பாகிஸ்தானை நம்பி, அதாவது நீங்கள் கப்பலில் ஏறி கடலை கடக்கலாம், தோணியை ஏறி கடலை கடக்க முடியுமா? அதுவும் அது கள்ளத்தோணி வேறு, ஓட்டை இருக்கிற கள்ளத்தோணி முழுகிடும். அமெரிக்கா பாகிஸ்தானை நம்புவது பொய்க்கால் குதிரை மேலே ஏறி ரேஸ் கோர்ஸில் ஓடுற மாதிரி. Let him try.
But ஆனால் இப்போ தாலிபானை உருவாக்குனதே அமெரிக்கா தானே சார். இப்போ அவங்களுக்கே அகெயின்
நோ, பா தாலிபானை உருவாக்குனது பார்ஷியலாக அமெரிக்கான்னு சொன்னால் கூட தாலிபானை உருவாக்குறதுக்கு முக்கியமான காரணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துகளில் பாகிஸ்தான் தான் தாலிபானை உருவாக்கி.
இப்போ பட் அவங்களுமே இப்போ அகெயின்ஸ்டெல்லாம் சார் இருக்காங்க.
அதுக்கு காரணம் எழுபத்தி ஒன்றில் பாகிஸ்தான் இந்தியா கூட போரில் தோற்று போன பிற்பாடு அவர்களுக்கு புரிந்தது என்னவென்றால், பாகிஸ்தானுக்கு நிலப்பரப்பு கம்மியாக இருக்குது, அவங்க இராணுவம் வந்து முன்ன பின்ன மூவ் பண்ணணுன்னா அவங்களுக்கு இடம் இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்குது. ஈஸ்ட் வெஸ்ட்லேருந்து எடுத்து பார்த்தா சின்னதாக இருக்குது. பாகிஸ்தான் வந்து நார்த்து சவுத்து தான் லென்த் அதிகம், ஈஸ்ட் வெஸ்ட் லென்த்து கம்மி. ஸோ அவங்க மூவ் பண்ண முடியாதுன்றதுனால ஆப்கானிஸ்தான் வரைக்கும் நம்மளோட க கண்ட்ரோலில் இருந்ததுன்னா அது நம்மளோட சேட்டலைட் ஸ்டேட், அதாவது நம்மளோட கைப்பாவையாகவும் நமது அடக்குமுறைக்கும் உட்பட்ட ஒரு நாடாக இருந்ததுன்னா நம்ம இராணுவம் அது வரைக்கும் பின்வாங்கலாம். இது ஜியாவோட கான்செப்ட், இது ஸ்ட்ராட்டஜிக் டெப்த் அப்படின்னுவாங்க. அதன்படி தான் தாலிபானை உருவாக்குனாங்க. தாலிபானை உருவாக்குனது பிரச்சனை இல்லை. தொண்ணூற்றி ஆறில் அவங்க அரசுக்கும் வந்தாங்க, பவருக்கும் வந்தாங்க, அதுவும் பிரச்சனை இல்லை. தொண்ணூற்றி ஆறில் வந்தப்புறம் இதே பாகிஸ்தான் வந்து அமெரிக்கா கூட சேர்ந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் அவங்கள துரத்தி அடித்தாங்க. துரத்தி அடித்தாங்களா? திரும்பியும் தாலிபான் ரீக்ரூப் ஆகி திரும்பி பிடிச்சப்போ எங்களால் தான் பவருக்கு வந்தாங்கன்னு சொன்னாங்க. உங்களால் பவருக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு you took Taliban for granted. நம்மளை சொல்கிறது எல்லாத்துக்கும் அவங்க தலையாட்டுவாங்க. ஆனால் தாலிபான் ஆட்சியிலேருந்து இருபது ஆண்டுகள் வெளியே இருந்தப்போ அவங்க நிறைய கற்றுக்கிட்டாங்க. எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, யாரை நம்பணும், யாரை நம்பக்கூடாதுன்னு சொல்லி கற்றுக்கிட்டாங்க. அதன்படி அவங்க என்ன பண்ண ஆரம்பித்தாங்க, பாகிஸ்தானை கொஞ்சம் தள்ளி நின்று வச்சு பார்க்க ஆரம்பித்தாங்க. ரெண்டாவது அவங்க டார்கெட் பண்ணது கைபர் பக்துன்வாவை எப்படி அவங்களோட பகுதியாக இணைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி ஒன்றுக்கு அப்புறம் தான் ஜர்பே ஆசிப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று கை கைபர் பக் இப்போ கைபர் பக்துனா அப்போ என்டபிள்யூஎஃபின்னு நார்த் வெஸ்ட் ஃப்ரான்டியர் ப்ராவின்ஸாக இருந்தது. பர்வேஸ் முஷரஃப் பாகிஸ்தானோட ஆட்சியாளராக இருக்கும்போது ஜர்பே ஆஸ்ப் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று லான்ச் பண்ணாங்க. கிராம கிராமங்களாக ஃபெடரலி அட்மினிஸ்ட்ரேட் ட்ரைபல் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் கிராம கிராமங்களாகவே அழிச்சாங்க. மக்களை துரத்தி விட்டு கிராமத்தையே குண்டு போட்டு அழிச்சிடுறது. இது மாதிரி பண்ணப்போ அந்த பஷ்தூன் மக்களுக்கு பாகிஸ்தான் மீது வெறுப்பு வந்தது. அப்போ tehreektaliban பாகிஸ்தான்னு சொல்லிட்டு பாகிஸ்தானுக்குள்ளேயே ஒரு குரூப் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சது. அது அமெரிக்கா வந்து ஆப்கானிஸ்தானில் தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்களில் ஈடுபடுறதும் கொல் மக்களை கொல்வதும் இதை எதிர்த்தாங்க. அது பாகிஸ்தான் வந்து இடம் கொடுக்கறத வெறுத்தாங்க. அந்த வெறுப்பானது பாகிஸ்தான் அரசு மேலேயே திரும்ப ஆரம்பிச்சது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பெஷாவர் பள்ளிக்குள்ளே நுழைந்து இராணுவ பள்ளிக்குள்ளே இராணுவ அதிகாரிகள் மற்றும் வீரர்களோட குழந்தைங்களை பல பேரை சுட்டு கொன்னாங்க. ஸோ tehreektaliban உருவாகிறதுக்கு காரணமே வந்து பாகிஸ்தான் தான். இன்றைக்கும் திரும்பி இன்னொரு முறை ஒரு அப்பாவி மக்கள் தூங்கி கொண்டிருந்த கிராமத்தில் உல உலகத்தின் சால சிறந்த உளவமைப்பான ஐஎஸ்ஐ அவர்கள் போல் வேறு யாரும் இல்லை, அவர்களுக்கு வேறெங்கும் கிளைகள் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து அவங்க நாட்டுக்குள்ளேயே அவங்க மக்கள் அப்பாவி மக்கள் மேலேயே குண்டுமழை பொழிஞ்சிருக்காங்க. இந்த குண்டுமழை பொழிந்து இது வந்து China கொடுத்த வெப்பன் எல்எஸ் சிக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய laser guided glider bombs. Bomb போட்டால் மெதுவாக போகும், ஆனால் துல்லியமாக போய் விழும். இப்போ நம்ம பிம்பரில் தீவிரவாத முகாம்கள் மீது போட்டோம், அது கிட்டத்தட்ட அது மாதிரி ஒரு டைப் ஆஃப் பாம் தான் இது. அப்போ விழுந்தது எங்கே போய் விழுந்திருக்கு? தீவிரவாத முகாம்களை அடிக்கல அவங்க. நம்ம அடித்த தீவிரவாத முகாம்களை, அவங்க அடித்தது குடும்பங்கள். முப்பது பேர் மாத்திரமா செத்து போயிருப்பாங்க. போட்டது எட்டு பாம்பு. அதோட ஈல்டு கெப்பாசிட்டி எல்லாம் கணக்கு வச்சு பார்த்தா நூற்றுக்கணக்கான ஒரு பேர் செத்து போயிருப்பாங்க. அதில் பல குடும்பங்களில் குழந்தைகள், மூன்று நான்கு இரண்டு வயது குழந்தைகள் ஃபோட்டோ எல்லாம் வந்திருக்கு, எடுத்து பாருங்க. பார்க்கறதுக்கே பாவமாக இருக்குது. பாகிஸ்தான் இராணுவம் வந்து அவங்க இந்தியா மீது சிந்தூரப்போ அவங்க ஃப்ளைட்டை யூஸ் பண்ணுறதுக்கு துப்பில்லை, ஏன்னா பயம். ஆனால் அந்த பயம் நல்லது பாகிஸ்தானுக்கு. ஸோ அப்போ அடித்தாங்க. அப்போ அடித்தப்போ அப்போது நம்மளை திருப்பி அடிக்கிறதுக்கு தைரியம் இல்லை. இது மாதிரி அப்பாவி மக்கள் திருப்பி தாக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே டெஸ்ட் பண்ணி பார்க்குறாங்க.
இப்போ அங்கே ஊர் பக்கம் பாகிஸ்தான் மக்கள்லாம் கொந்தளிக்கலையா சார்? ஏன் சார் முப்பது பேர் தன்னோட ராணுவம்
ஏன் கொந்தளிக்கல? பெஷாவரில் இராணுவ தளபதியோட கவுர் கமாண்டரோட வீட்டு முன்னாடி பன்னெண்டு பன்னெண்டு சடலங்களை எடுத்துகிட்டு போயிட்டு எங் எங்களுக்கு நியாயம் கொடுன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரா இராணுவ கமாண்டர் வீட்டு விட்டு வெளியே வராமல் வீட்டை சாத்திக்கிட்டு உள்ளே உட்காந்துருக்காரு.
நீங்கள் சொல்லுவீங்களா சார் ஃபெயில்டு மார்ஷியல், அவர் என்ன சார் பண்ணார் அப்புறம்?
ஃபீல்டு மார்ஷல் அவர் உலக சுற்றுப்பயணமாக மரியாதை நிமித்தமாக அவரோட சாரி ஃபார் my language, அவரின் எடுபடியான ஷாபாஸ் ஷரீஃபை கூட்டிக் கொண்டு, பின் அப்படி தானேங்க கூப்பிடணும் நம்ம. அதாவது ஒரு நாட்டோட பிரைம் மினிஸ்டர் வந்து போகும்போது ஆசிம் முனீர் அண்ட் ஷாபாஸ் ஷரீஃப்னு சொல்கிறாங்க.
ஒரு பிரைம் மினிஸ்டர் ஆஃப் the கண்ட்ரியில் சார். ம்
ஷாபாஸ் ஷரீஃப் அண்ட் ஆசிம் முனீர் தானே சொல்லணும்.
ஆமாம்.
ஓ, இந்தியாவோட இராணுவ தளபதி இருக்காரு திரு லெப்டினன்ட் ஜெனரல் ஜெனரல் திவேதி அவர்கள்.
ம்
General Dwivedi and prime minister மோடின்னா சொல்லுவோம் நம்ம. கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது இந்தியாவில் அப்படி சொல்றதுக்கு, அவ்வளோதான். ஆனால் பாகிஸ்தானில் இது சகஜம். ஏன்னா எலெக்ஷனை ஜெயிச்சு வந்தால் பிரதமர் ஆக முடியும். ஆர்மி தேர்ந்தெடுத்து வந்தா மக்களால் தேர்ந்தெடுத்தவர் பிரதமர், ஆர்மியால் தேர்ந்தெடுத்தால் ஆர்மியின் எடுபுடி கைப்பாவை, தூய தமிழ்ல கைப்பாவை, மற்ற தமிழ்ல எடுபுடி. அந்த எடுபுடியும் இந்த ஆசிம் முனீரும் ரெண்டு பேரும் வந்து அமெரிக்கா போயிருக்காங்க சுற்றுப்பயணமாக. அது நடுவில் இந்த தாக்குதல் ஒன்று நடந்திருக்கு. இதில் பல பேர் கொல்லப்பட்டிருக்கார்கள். ஸோ பாகிஸ்தான் இன்னொரு முறை நாங்கள் எங்கள் மக்கள் மீதே எப்படி தாக்குதல் நடத்த வேண்டும், எங்கள் போர் பயிற்சி, போர் யுக்திகள், எங்கள் விமான பலத்தை நாங்கள் இந்தியா மீது காட்டுவோம். கிரிக்கெட்டில் அந்த ஹாரிஸ் ராஃப் சொன்னானே உஷ் அப்படின்ட்டு, இந்த உஷ்ன்றது இதுதான் அவங்க மக்கள் மேலேயே போடுறது. இப்படின்னு காட்டினானே, அது இப்படின்னு காட்டினா என்னடான்னா, இந்த பத்தியா கொத்து கொத்தா நாங்கள் கொல்லுவோம் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்கு மக்களை
தன்னோட மக்களை கொல்றதுக்கே ஒரு செய்கை காட்டிட்டு சுற்றி.
செய்கை செய்கை யூஸ் பண்ணுறது. அதாவது அவங்க சொன்னது வந்து நம்ம பிளேன்களை வீழ்த்திட்டாங்களாம். ஏன் எங்கள் பிளேனை வீழ்த்தினா ப்ரூஃபும் காட்டல, எதுவும் காட்டல நம்ம பிளேனை வீழ்த்தினதுக்கு. ஆனால் அவங்க மக்களை வீழ்த்தினதுக்கு ஊரே பார்க்குது. பலூச்சிஸ்தானில் கொல்றது, சிந்தில் கொல்றது, க கைபர் பக்தூன்வால கொல்றது. ஆனால் யாரை கொல்றது? அவங்க மக்களையே கொல்றது, அதுவும் அப்பாவி மக்களையே கொல்றது. இவன் வந்து காஷ்மீரை பற்றி பேசுகிறான். இந்தியாவில் என்னைக்காவது காஷ்மீரில் போயிட்டு நம்ம குண்டு மழை பொழிஞ்சிருக்கோமா? தீவிரவாதிகளை கொன்று இருக்கோம், குண்டு மழை பொழிஞ்சிருக்கோமா? இது மாதிரி பிளேன் எடுத்துகிட்டு போய் அடிச்சிருக்கோமா? இல்லையே. ஆமாம், பிஓகேக்குள்ளே போய் அடித்தோம். ஏன்னா அது நீ அந்த ஆக்கிரமிச்சு அங்கே வந்து தேவையில்லாத ஆட்களை சேர்த்து வச்சு என் நாட்டுக்குள்ளே தீவிரவாதம் பண்ணுறதால நான் அடித்தேன், அதுவும் என்னோட பகுதி தான். ஆனால் நீ வந்து ஃப்ராடு பயலாக இருக்கிறதுனால, அந்த உன் கண்ட்ரோலில் இருக்கிறதுனால ஃப்ராடுங்களை இன்டர்நேஷ்னலி நோன் டெரரிஸ்டாக அந்த இடத்துல அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்கிறதுனால we have to hit you. நீ எனக்கு வேறு ஆப்ஷன் கொடுக்காதனால நான் அதில் அடிக்க வேண்டியதாக போச்சு. ஆனால் நீ யார் அடிக்கிற? உன்னோட சொந்த மக்களை கொல்ற. பலூச்சிஸ்தான் ஆகட்டும், சிந்த் ஆகட்டும், கைபர் பக்தூன்வா ஆகட்டும், பராச்சினாரில் ஷியாக்களை கொன்னாங்க. இப்போது புஷ்தூன் மக்களை கொல்றாங்க, அங்கே பலூச் மக்களை கொல்றாங்க.
சிந்துல போனால் அங்கே செக்டேரியன் வயலன்ஸ் டெய்லி பேசிஸில் நடந்துட்டு இருக்கு. பஞ்சாபி மக்கள் வாழ்வதற்கு மற்ற மக்களை எல்லாம் கொன்று குவிக்கும் இராணுவமும் அரசியல் தலைமையும் தான் பாகிஸ்தானில் உள்ளது. இவ்வளவுதான் என் கருத்து.
சார் சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணீங்க சார். உங்கள் பொன்னான நேரத்தை இளைய பாரதம் ஒதுக்குனதுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த்.
ஜெய்ஹிந்த் சார்.